ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறை சுப முகூர்த்த தினங்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம Anmeegam Kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வளர்பிறையில் வரக்கூடிய சுப நாட்கள்லையும் சரி, பௌர்ணமிக்கு பின்னாடி வர அஞ்சு நாட்கள்லையும் சரி, எந்த நல்ல காரியங்கள்னாலும் நம்ம செய்கிறது மிக சிறப்பாக இருக்கும். அதே டயத்தில் ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து நம்ம பொருத்தமான நட்சத்திரம் பார்த்து கல்யாணம் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். திருமணம் செய்வதற்கு உகந்த கிழமைகள், நட்சத்திரங்கள், லக்னம், திதி இதெல்லாம் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு உகந்த கிழமைன்னு பார்த்தோம் அப்படின்னா புதன், வியாழன், வெள்ளி பண்ணோம் அப்படின்னா உத்தமமான பலன்களை நமக்கு கொடுக்கும். ஞாயிறு திங்கள் கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு மத்தியம பலன்கள் கொடுக்கும். செவ்வாய் சனிக்கிழமைகளை நம்ம தவிர்த்துறது மிக சிறப்பாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கு உகந்த திதிகள்னு பார்த்தோம் அப்படின்னா வளர்பிறை திதிகள் பார்த்தோம் அப்படின்னா துவிதியை, திருதியை, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, தசமி, ஏகாதசி, திரையோதசி. தேய்பிறை திதிகள் பார்த்தோம் அப்படின்னா துவிதியை, திருதியை, பஞ்சமி. திருமணம் செய்வதற்கு உகந்த லக்னங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், தனுஷு, கும்பம், மீனம் இந்த லக்னங்கள்ல நம்ம திருமணம் பண்றது மிக உகந்தது. இருபத்தேழு நட்சத்திரங்கள்ல திருமணம் செய்வதற்கு மிக உகந்த நட்சத்திரங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா ரோஹிணி, மிருக சிருஷம், மகம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, அனுஷம், மூலம், உத்திராடம், திருவோணம், உத்திரட்டாதி, ரேவதி. இப்போ சித்திரை மாதத்துல வரக்கூடிய சுப முகூர்த்த தினங்கள் பத்தி பார்க்கலாம். முதல்ல பார்க்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா வளர்பிறை சுப முகூர்த்த தினங்கள். எந்த ஒரு திருமண நிகழ்ச்சினாலும் சரி வளர்பிறையில பண்றது ரொம்ப விசேஷம். முதல்ல வரக்கூடிய முகூர்த்தம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணாம் தேதி நான்காவது மாதம், அதாவது ஏப்ரல் மாதம் சித்திரை பத்துல வருது, ஞாயிற்றுக்கிழமை காலை முகூர்த்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கு. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய சுப முகூர்த்த தினம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சித்திரை பதினொன்னாம் தேதி திங்கட்கிழமை காலை நல்ல நேரம் பார்த்தீங்க அப்படின்னா சுப முகூர்த்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது முப்பதுல இருந்து பத்து முப்பது வரைக்கும் இருக்கு. மூன்றாவதா பார்க்கக்கூடிய சுப முகூர்த்த தினம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல வருது. அதே மாதம் தமிழ் மாதத்துல பார்த்தீங்க அப்படின்னா சித்திரை பதிமூணாம் தேதி புதன்கிழமை சுப முகூர்த்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை ஆறு மணி முதல் ஏழு வரை. நான்காவதா பார்க்கக்கூடிய சுப முகூர்த்த தினம் இருபத்தி ஏழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சித்திரை மாதம் பதினான்காம் தேதி வியாழக்கிழமையில வருது.
சுப முகூர்த்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரைக்கும் இருக்கு. அடுத்து பார்க்கக்கூடிய சுப முகூர்த்த தினம் பார்த்தீங்க அப்படின்னா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சித்திரை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வருது, வியாழக்கிழமையில வருது. சுப முகூர்த்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை பத்து முப்பதுல இருந்து பதினோரு முப்பது வரைக்கும் இருக்கு. தேய்பிறை சுப முகூர்த்த தினங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சித்திரை இருபத்தி எட்டாம் தேதி வருது, வியாழக்கிழமையில அமைஞ்சிருக்கு. சுப முகூர்த்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து முப்பதுல இருந்து பதினொன்று முப்பது வரைக்கும் இருக்கு. கடைசியா பார்க்கக்கூட தேய்பிரிய சுப முகூர்த்த தினம் பார்த்தீங்க அப்படின்னா பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சித்திரை முப்பத்தி ஒன்னாம் தேதி வருது, ஞாயிற்றுக்கிழமையில வருது. சுப முகூர்த்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை எட்டு முப்பதுல இருந்து பத்து மணி வரைக்கும் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க. Thank you.